வணக்கம், அனைவருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். இன்றைய தினம் நாம் வைகை ஆற்றுக்குள்ள இருக்கக்கூடிய படித்துறைகள், இந்த படித்துறைகள் வந்து இன்னைக்கு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து இந்த சுவர் கட்டி படித்துறைகள், சிமெண்ட் படித்துறைகள் போட்டிருக்காங்க. ஆனால் இதற்கு முன்னாடி இருந்த படித்துறைகள் பாரம்பரிய படித்துறைகள். அதில் பல்வேறு விதமான மக்களையும் அந்த ஆற்றையும் தொடர்பு கொடுக்கக்கூடிய படித்துறைகளாக இருந்தது. மனித நாகரிகத்தினுடைய நதிக்கரை நாகரிகம் சொல்கிறாங்க. அந்த நதிக்கரை நாகரிகத்திற்கு வந்து பெருமை சேர்த்தது இந்த படித்துறைகள் தான். ஆனால் அப்படிப்பட்ட படித்துறைகள் வந்து இன்றைய தினம் எப்படிப்பட்ட அளவில் வந்து அது இருக்கிறதுன்றதை வந்து நம்ம ரொம்ப சிந்திச்சு பார்க்கணும். பல்வேறு விதமான பிரச்சனைகள் இந்த படித்துறையில் இருக்கிறது. இன்றைய தினம் நாம் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கி வந்து நம்ம குருவிக்காரன் சாலையில் உள்ள படித்துறை, ஆரப்பாளையத்தில் உள்ள படித்துறை, இதெல்லாம் இப்போ சமீபத்தில் கட்டப்பட்ட ஆழ்வார்புரத்தில் அழகர் அரங்கத்தில் படித்துறை, இதெல்லாம் சமீபத்தில் கட்டப்பட்ட படித்துறைகள் வந்து மிகவும் வந்து சாதாரணமாக இந்த கல்படித்துறை கிடையாது, சாதாரணமான படித்துறைகள் தான். ஆனால் இந்த படித்துறைகள் எந்த அளவுக்கு மோசமாக இங்கே இருக்கிறது என்பதை வந்து நாம் உணர்வு கொள்ளணும். ஏன்னா இது வந்து ஒரு மனிதர் நம்ம வீடுகளில் இருக்கிற மனிதர் பயன்படுத்தக்கூடிய படித்துறை மாதிரி இது கிடையாது. மிருகங்கள் தெரியாமல் இந்த சாணி போடுறது. ஆனால் மனுஷன் அதை விட மிக மோசமாக இங்கே என்னென்ன செய்ய முடியுமோ அந்த படித்துறையில் நின்றுக்கிட்டு அவ்வளோ அசிங்கத்தையும் இங்கே இருக்குது. நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய படித்துறைகளை தயவு செய்து இதை நம்ப காட்ட வேணாம், அந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது. மதுரையைச் சேர்ந்த ஸ்டார் ட்ரஸ்ட்டு அப்படின்ற ஸ்டார் குருசாமி என்பவர் வந்து இந்த படித்துறையில் எல்லாத்தையுமே 2 நாட்களுக்கு முன்னாடி, இது கிட்டத்தட்ட 3வது தடவை அவர் படித்துறை சுத்தம் செய்கிறாரு. 2 நாளைக்கு முன்னாடி கூட மாநகராட்சியிலேருந்து பைப் லைனில் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊழியர்களை போட்டு பூரா படித்துறையில் உள்ள அசுத்தத்தெல்லாம் இது பண்ணி, அதுக்கப்புறம் இந்த படித்துறையை செவுரெல்லாம் வெள்ளையடித்து கீழே இருக்கக்கூடிய அந்த செம்மண் கலரில் இருக்கக்கூடிய செம்மண் கலர் அடித்து சுத்தப்படுத்திட்டு போகிறாரு. போயிட்டு அரை மணி நேரத்தில் பார்க்குறேன், அங்கே அந்த இடத்துல அவ்வளோ அந்த செம்மண் கரை கூட காயலை, வெள்ளையடித்த சுண்ணாம்பு கரை கூட காயலை. உடனே அங்கேருந்து ஒருத்தர் மலஜலம் கழிக்கிறது, இது பண்ணுறது, ஒருத்தர் நாங்கள் சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும் போதே அதை பார்த்துட்டு கூட அவன் அதை அப்படியே குப்பையை தூக்கி போடுறது, இப்படி மோசமாக இருக்கிறது. இதற்கு முன்னாடி மதுரையில் இருந்த படித்துறைகள் வந்து வரலாற்று சிறப்புமிக்க படித்துறைகள். அந்த படித்துறைகள்னா ஓப்லா படித்துறை. இன்றைக்கு நம்ம அழகர் இறங்க ஆட்டத்துக்கு முன்னாடி ஓப்லா படித்துறை இருக்குது. அதுக்கு பக்கத்திலே வந்து ஓப்லா எண்ணக்கூடிய சௌராஷ்டிரா மக்களுடைய மண்டபம் அங்கே இருக்கும். அங்கே தான் வந்து அந்த சௌராஷ்டிரா மக்களுடைய அந்த அவங்களுடைய இந்த பித்ரு கடன்கள், அமாவாசை பௌர்ணமிக்கு உண்டான வழிபாடுகள் எல்லாம் செய்வாங்க. அது ஓப்லா படித்துறை. திருமலாயர் படித்துறை. திருமலாயர் படித்துறை என்பது நம்ம சிம்மக்கல்ல இருக்கக்கூடிய திருமலாயர் படித்துறை. இந்த படித்துறையில் வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரருடைய அந்த இதை நிகழ்ச்சியே வந்து இங்கே தான் படித்துறையில் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மைய மண்டபத்தில் நடந்திருக்கு. அதனால் அந்த படித்துறையுமே ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுதான் அனுமார் கோயில் படித்துறை. அனுமார் கோயில் படித்துறை முழுக்க முழுக்க நகரத்தார்கள் அந்த படித்துறையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. அதுக்கு பேச்சன் படித்துறை இப்போது நம்ம வைகை நதி மக்கள் இயக்கத்து சார்பில் பௌர்ணமி பூஜை நடக்கக்கூடிய பேச்சன் படித்துறை, அதுபோக சந்தப்பேட்டை படித்துறை இருக்குது, வெங்கடாஜலபதி ஐயங்கார் படித்துறை இருக்குது, பட்டறைக்கார படித்துறை இருக்குது, கள்ளுக்கடை படித்துறை என பல படித்துறைகள் இருந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட படித்துறைகள்லாம் ஒரு பாரம்பரியமிக்க ஒரு மக்கள் வழிபாட்டுக்குரிய படித்துறைகளாக இருந்தன. ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா எந்த படித்துறைகளுமே இல்லை. இந்த வைகை ஆற்றில் சுமார் சீட்டில் ரெண்டு கரையில் ரோடு போட்டப்ப அந்த படித்துறைகளை ஃபுல்லாக வந்து நாம் சுத்தம் இது பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இங்கே போட அந்த மாநகராட்சி திட்டத்தில் வந்து படித்துறைகள் வந்து முழுக்க முழுக்க பூராத்தையுமே எடுத்துட்டாங்க. பூராத்தையுமே அது இந்த படித்துறையெல்லாம் அந்த ரோடுக்கு ரெண்டு பக்கமும் 20 அடி 20 சுருக்குனால ஒரு 60 அடிக்கு போனால அந்த படித்துறையெல்லாம் அந்த ரோடு போட்ட பகுதியிலே வந்து மூழ்கிடுச்சு. பல படித்துறைகளை வந்து இது பண்ணிட்டாங்க. இன்னமும் வந்து இந்த படித்துறையை நாம் வந்து பல இடங்களில் நம்ம குறிப்பாக வந்து ஆரப்பாளையம் படித்துறை, புட்டுத்தோப்பில் இருக்கக்கூடிய படித்துறை, இதையெல்லாம் நாம் அந்த இடத்துலலாம் வந்து ரோடு சுவரே கட்டிட்டாங்க. ஒரு வைகை நதி மக்களுக்கு சார்பில் நம்ம கோரிக்கை வைத்த பிறகு நீதிமன்றத்துக்கு போய் பாரம்பரிய படித்துறைகளை வந்து நம்ம வைத்திருக்கணும், மக்கள் வழிபாட்டுக்கு வைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னனால சில படித்துறைகளை கட்டியிருக்காங்க. சில இடங்களில் ரேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த ரேம்ப் மாதிரி போட்டிருக்க பகுதியில் பூரா வந்து முழுக்க முழுக்க வந்து அதை பூட்டி வைக்கணும். ஏன் பூட்டி வைக்கணும்னா அந்த ரேம்ப்பு ஃபுல்லாக வந்து பைக்கில் உள்ளே போய் பைக்கிலையோ இல்லை வண்டியில் வீட்டில் இருக்கிற கட்டட கழிவுகளையோ இல்லை வேறு விதமான குப்பைகளையோ அந்த ரேம்ப் மாதிரி அந்த இறக்க மாதிரி போட்டிருக்காங்க. படித்துறை ஒரு பக்கம் ஒன்று, ரேம்ப்னு ஒன்று போட்டிருக்காங்க எல்லா பக்கமும். அந்த ரேம்பெல்லாம் வந்து மதுரை மாநகராட்சி பராமரிக்கிறனால அந்த ரேம்பெல்லாம் வந்து பூட்டு போடணும். ஏன்னா அது வழியாகத்தான் ரேம்ப் வழியாகத்தான் இறங்கி போய் குப்பைகளை அது கிட்டத்தட்ட ஒரு ஜேசிபி ஒரு லாரி போகிற அளவுக்கு அந்த ரேம்போடைய ஒரு அளவு இருக்கனால அதை முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணுறாங்க, குப்பை போடுற மாதிரி இருக்காங்க. படித்துறைக்கு வந்து ஒரு சாயந்தரத்துக்கு மேலே கேட்டு போட்டு பூட்டணும். அந்த ரேம்பை பூரா மாநகராட்சி எப்போ வந்து குப்பை எடுக்குதோ, எப்போ வந்து அவங்க ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணுறாங்களோ அப்போ தான் அந்த ரேம்பை வந்து நம்ம திறந்து விடணும். இப்போ சும்மா இருக்கிற ரேம்பனால ஒவ்வொரு வண்டியுமே உள்ளே போய் திரும்பி போய் குப்பையை போட்டுட்டு வரக்கூடிய ஒரு மோசமான அவலமான சூழ்நிலை இருக்கிறனால அந்த ரேம்பை எல்லாத்தையுமே லாக் பண்ணணும். இந்த படித்துறைக்கு கூட நீ கேட் போடணும். ஏன்னா சட்டவிரோத காரியங்கள் எதிர்த்து உள்ளே குதிச்சு போகிறோம்னா அதான் அது போலீஸ் பார்த்துக்கிறோம். ஆனால் இங்கே யதார்த்தமாக போய் தப்பு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இந்த படித்துறையில் எல்லாமே சாயந்தரம் ஆனால் கேட்டு போட்டு பூட்டணும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ மதுரை அந்த ஸ்டார் குரூப் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா பக்கமும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. மதுரையில் இப்போ வந்து வலது கரையாக இருந்தாலும் சரி, இடது கரையாக தென்கரையாக இருந்தாலும் சரி, ரெண்டு கரையிலுமே வந்து இப்போ சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. மதுரை மக்களுக்கு ஒரு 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 அன்பான வேண்டுகோள் இல்லை, எச்சரிக்கையான வேண்டுகோள். இரு பக்கமும் வந்து சிசிடிவி கேமரா வச்சதுனால இனிமே மதுரை மாநகராட்சி சார்பிலையும் காவல்துறை சார்பிலையும் வைகை ஆற்றில் யாரும் குப்பை கொட்டினால் தண்டனைக்குரிய குற்றம். எனவே யாரும் வைகை ஆற்றில் குப்பையை கொட்டக்கூடாது என்று ஏற்கனவே போர்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்போ நீங்கள் பெருசாக பார்க்கல. இனிமே குப்பை கொட்ட வருபவர்களையும் வைகை ஆற்றில் அத்துமீறுவர்களையும் மாநகராட்சி இப்போ முழுமையாக ஸ்டார் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கேமரா வச்சதுனால இனி வந்து அவங்க வந்து ஒரு முழுமையான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதனால் மதுரை மக்களே, பிப்ரவரி 1ஆம் தேதியில இருந்து வைகை ஆற்றில் குப்பை கொட்டலாம், இல்லை மலஜலம் கழிக்கலாம், இல்லை சிறுநீர் கழிக்கலாம், இல்லை நம்மகிட்ட இருக்கக்கூடிய குப்பை செருப்பு பெட்டு கிட்டு எல்லாத்தையும் உள்ளே தூக்கி போடலாம் அப்படின்ற எண்ணத்தோட யாரும் போகாதீங்க. எல்லா பக்கமும் இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் கூட இந்த படித்துறையை நோக்கி, இந்த ரேம்ப் நோக்கி ஒவ்வொருவரும் 3 3 கேமரா வச்சுருக்காங்க. அதனால் மதுரை மக்களே, இது நம்ம வைகை ஆறு, இது நமக்காக பல்லாண்டு காலமாக இந்த மனித இனங்களே பிறந்து அந்த கரைகளில் வாழ்ந்திருக்காங்க. அப்படிப்பட்ட வரி இதை வந்து படிக்காத அந்த காலத்தில், இன்டர்நெட் இல்லாத அந்த காலத்தில் வந்து இதை எப்படி பெருமையாக போற்றி இதை வளர்த்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி படித்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சுக்கிட்டே ஆற்றுக்குள்ளே போகிற ஒரு சூழ்நிலை ரொம்ப கேவலமாக இருக்குது. அதனால் இதை அசுத்தப்படுத்துவர்களை நாங்கள் ஒரு 8 வருடமாக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கோம். ஆற்றை சுத்தம் செய்ய வேண்டும் கோட்டை நாடி இருக்கிறோம். பல கையெழுத்து இயக்கம் நடத்தி இருக்கிறோம். பொதுமக்கள் அதிகமாக கொடுக்கின்ற திருவிழாக்களில் வந்து வைகை ஆற்றை மாசுபடுத்தக்கூடாது நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். அந்த நோட்டீஸை கூட கிழிச்சு ஆற்றுக்குள்ளே தான் போட்டு போயிருக்கீங்க. அப்படி ஒரு ஏகப்பட்ட விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அத்தனையும் சரி, நாங்கள் ஒருத்தர் இப்போ மாணவர்கள்லாம் குப்பையை எடுப்பாங்க, ஒருத்தர் வந்து படித்துறையை சுத்தம் பண்ணுவார், ஒருத்தர் குப்பையை ஒருத்தர் வழக்கு போடுவார், ஒருத்தர் போராட்டம் நடத்துவார், நான் குப்பையை போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையை உடைத்தெறிய வேண்டும் என்று வைகை நதி மக்கள் திங்கள் சார்பில் வந்து இன்றைய தினம் மார்ச் மாதத்துக்கு முன்னாடி பிப்ரவரி தொடக்கத்திலேயே வந்து இந்த வைகை ஆற்ற குப்பை போடுவதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களை யாரும் கண்காணிக்காமல் இல்லை, எல்லா இடத்துலையும் கண்காணிப்பு கேமரா இருக்குது. நீங்கள் எங்கே குப்பை போடுறீங்களோ உங்கள் ஃபோட்டோவோட அதை எடுக்கக்கூடிய அளவுக்கு தொழில்நுட்பம் அதிகமாக இருக்குது. அதனால் வைகை ஆற்ற குப்பை போடக்கூடாது. நம்ம பாரம்பரியமான இந்த படித்துறைகளை வந்து நம்ம பாதுகாக்கணும் என்று சொல்லி வைகை நதி மக்கள் சார்பை கேட்டுக்கொள்கின்றேன். ராஜன், வைகை நதி மக்கள் இயக்கத்துடைய ஒருங்கிணைப்பாளர்.